வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் ரோஸ்வுட், ஈட்டி, தமிழில் தோதகத்தின்னு இன்னொரு பேர் இருக்குது மரத்துக்கு. இந்த ரோஸ்வுட் மரம் வச்சு கரெக்டாக பத்து வருடம் ஆகிறதுங்க. ஒன்பது டு பத்து வருடம் மர வளர்ச்சியை பார்த்துக்கோங்க. நல்லா முப்பது அடி உயரத்துக்கு மேலே போயிருக்குங்க. பட்டு எல்லா மரத்தை விட உங்களுக்கு வேங்கை, செம்மரம், இது தோதகத்தி மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா வளர்ச்சி ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா மர தடிமன் வந்து நல்லா பெருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டை வேங்கை மரத்துக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து நீட் நீட்டமாக உங்களுக்கு மரம் பட்டை உருவாகும். பட்டு இதே வேங்கை மரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இதாக இருக்கும். அதனோட டிஃப்ரென்ஸு வேறு மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீட் நீட்டமாக வரி வரியாக இருக்கும். இதுதான் வித்தியாசம். ஸோ ரோஸ்வுட்டு உங்களுக்கு இந்த மரத்தை பற்றி நிறையா நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. தெரியாதவங்க இந்த ரோஸ்வுட்டை பற்றி, தோதகத்தி அந்த காலத்தில் இந்த இதுக்கு ஏன் ஈட்டி மரம்னு பேர் வச்சாங்கன்னா, ராஜாக்கள் அந்த கால பண்டைய காலத்து ராஜாக்கள்லாம் நிறைய பயன்படுத்தின கருவி பார்த்திங்கன்னா ஈட்டி. ஸோ போருக்கு போகிறப்பையோ மற்ற எதிரி நாட்டு வீடு படையெடுத்து போகிறப்பையும் இந்த யூஸ் பண்ண பொருள் வந்து ஈட்டிகள் அதிகமாக சோல்ஜர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ஈட்டி ஏன் இந்த மரத்தில் செய்தாங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ உடையாது. அந்த அந்த மரத்துலேருந்து நிறைய ஸ்ட்ராங்கான ஒரு பொருளை செஞ்சு போருக்கு கொண்டு போய் கருவியாக பயன்படுத்தியிருக்காங்க ஈட்டின்ற கருவியை. அதனால தான் இந்த மரத்துக்கு ஈட்டி மரன்றது இன்னொரு பேரும் நம்ம இதில் வந்திருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இது. இந்த ரோஸ்வுட் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலே ஒரு பதினஞ்சு அடி இருபது அடி அகலமுள்ள பலகையே வந்து இங்கிலாந்து ராணி எலிசபெத் ராணி அவங்க இதுக்கு வந்து நம்ம ஆங்கிலேயர்கள் ஆட்சியிலே இங்கேருந்து ஒரு பெரிய மரத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் இன்றைக்கும் அந்த மகாராணியோட பேலஸில் அந்த டைனிங் டேபிள் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதா ஒரு வரலாறு இருக்குது. அதை நீங்கள் படித்து பார்க்கலாம், ஏதாவது ஒரு இதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த ஈட்டி மரத்துக்கு அவ்வளோ ஒரு மதிப்புடைய மரம் இது. அவ்வளோ வேலைப்பாடு கொண்ட மரம். இந்த மரம் நல்ல ஷைனிங் இருக்கும், நல்ல ப்ரௌன் இது வரும், ட்ரைவ் லைன்ஸ் வரும், அழகாக வரி வரியாக வர்றதுனால இந்த மரத்துக்கு. அதுவும் இல்லாமல் இந்த மரம் நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் தண்ணியிலே போட்டு வச்சுருந்தாலும் இந்த மரத்தை வந்து உங்களுக்கு வளைஞ்சோ இல்லை இது அரிச்சு போகிறதோ, இந்த இது மாதிரி எந்த இதில் உப்பு தண்ணியில் போட்டு வைக்கிறதோ, எந்த இதில் போட்டு வச்சிருந்தாலும் அந்த மரம் எதுவுமே ஆகாதுன்றது ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கு தான் இந்த மரத்துக்கான பேர் ஈட்டி தோதகத்தி அப்படின்ற மரம். இந்த மரம் அவ்வளோ ஸ்ட்ராங்கான மரம், இரும்புக்கு ஒத்தான மரம்னு சொல்லுவாங்க. ஸோ இரும்புக்கு ஒத்தான மரம்னா தெரிஞ்சுக்கோங்க இரும்பு எவ்வளோ வலிமையுடையது. அதுக்கு ஈக்குவலாக இந்த மரத்தை வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா இந்த மரம் ஈட்டி ஈட்டியாகவும் பயன்படுத்தியிருக்காங்க அந்த காலத்தில் மன்னர்கள் இவங்க எல்லாமே. அதேமாதிரி அந்த வாளுக்கு பயன்படுத்தின கைப்பிடி எல்லாமே பார்த்திங்கன்னா ஈட்டி மரத்தினால் செஞ்சது தான் இருக்கும். அதே மாதிரி ராஜாக்கள் அந்த காலத்து ராஜாக்கள், சிப்பாய்கள், அப்புறம் அவங்க வச்சுருந்த ஈட்டிகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மரத்தினால் பயன்படுத்துறதுனால இந்த மரத்துக்கு ஈட்டின்ற பேரும் வந்திருந்துருக்குங்க. இந்த மரம் அவ்வளோ வலிமையுடைய மரம். இந்த மரங்கள்லாம் அழிஞ்சு வந்துடுச்சுங்க, நிறைய பாதுகாக்கப்பட்ட இதில் கொண்டு வந்துட்டாங்க. இந்த மரம் கட் பண்ணாலும் இது பண்ணாலும் கவர்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கணும். செம்மரம், சந்தன மரம், இந்த ஈட்டி, தோதகத்தி, ரோஸ்வுட்ன்ற மரம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதுக்கு ப்ராப்பர் கவர்மெண்ட் பர்மிஷனோட தான் அந்த மரத்தை நம்ம கட் பண்ண முடியும். வளர்க்கலாம், பயிர் பண்ணலாம், இதை வந்து நம்ம மரப்பயிராகவும் செய்யலாம். இறுதியில் நம்ம இதை கட் பண்ணணும்னா இதுக்கு வந்து கவர்மெண்ட் பாலிசிஸ் இருக்குது. அந்த பாலிசி படி தான் நம்ம இதை கட் பண்ணணும். இந்த மாதிரி ஈட்டி மரத்தை நிறைய நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வரணுங்க. பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னா இதை மரப்பயிராக நம்ம செஞ்சால் மட்டும்தான் இதை வந்து நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியும்.